வணக்கம் நண்பர்களே. இப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ அந்த அண்ணாமலை வந்து அவ்வளோ அதாவது என்ன பண்ணிட்டா, முதல்ல அண்ணாமலை ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைலில் விட்டார். அதுக்கெல்லாம் டிசம்பருக்கு மேலே வரப்போகுது. அது இங்கே வந்து ஸ்டாலின் பண்ண பிடிக்கிறாங்களா? ஏன்னா அங்கே போ இது பண்ணது வேறு, டெல்லியில் இங்கே வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க. உதயநிதி மற்ற அமைச்சர்கள் அந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஸ்டாலினை மட்டும் விட்டுட்டு ஏஜ் ஃபேக்டர் அது இதுனால ஒரு இங்கே சென்டிமெண்ட் உருவாகிடக்கூடாது. இவங்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பைசா பிரயோஜனம் இல்லை. எல்லாம் சொல்கிற மாதிரி அண்ணா டிஎம்கே வந்தாலே குடும்பத்துக்காக தான் வர முடியாது, மக்களுக்கு ஒன்றும் கிடையாது. சொல்லும் போது சொல்லுவாங்க hundred percent two hundred percent முடிச்சிட்டேன்னு. அது தெரியும். கைப்புண்ணு கண்ணாடி வேண்டியதில்லை. எப்போ ஆட்சி வந்தாலும் கருணாநிதி காலத்துல தான் அது துரும்ப கிள்ள மாட்டாங்க. பெரிய அளவில் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இந்த ஆதாயம் இருக்கிறதுல நடக்கும் ஏதாவது. ஓகே, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது முன்னாடியே தேவையில்லை, குறிப்பிடணும் தெரிஞ்சது தான் எல்லாம். இப்போ அப்படி இருக்கும்போது இப்போது வந்து இப்போ என்னென்னா, இது சம்மந்தமாலாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேச மாட்டேன். அவன்லாம் அங்கே காசு அந்த பக்கம் வாங்கிடும். பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இதை பாருங்கள் சம்பாதிச்சிட்டாரு, இது சம்பாதிச்சிட்டாரு, ஏதோ ஒன்று அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அப்போ இல்லை அந்த அதுக்குன்னு சில யூடியூப் சேனல் முதல் கூட எல்லாம் பேசுகிறோம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, சிந்தனை பிரிவுன்னு சொல்லிட்டு அண்ணா அவர் டெல்லி போயிருக்கார் பழனிசாமி, சென்னையில் அக்கறையில். அப்போ நடக்கும்போது அதில் வந்து பிஎல் சந்தோஷ்ன்றவர் அங்கே வர்றார். அவர் ஆர்எஸ்எஸ் பேஸ்டு பாஜக இருக்கிறவர், மந்திரி இல்லைனாலும் அமித்ஷா ரங்கி கொள்ளவர். அப்போது வராரு. அவ அப்போ இவர் வர வர நிர்பந்தத்தில் வந்துடுறாரு இவரும் அண்ணாமலை. இப்போ எல்லாம் சொன்னாங்களே அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு தான் ரைட்டு. ஆனால் அவர் வந்து இப்போ அமைதியாக இருக்கான்னு ஏதோ ஒரு காரணத்தோடு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, குறிப்பிட்றாங்க. நாளைக்கு இப்போது பிரச்சாரம் போக போகிறார் நயினார். இப்போ கூடி பாருங்க, இன்றைக்கி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏன்னா டிஎம்கே ஒன்ஸ் போனாலும் இங்கேருந்து எடுக்கணும், அப்போ தான் மக்களுக்கு நல்லது நடக்கும்போது இன்றைக்கி என்ன சொல்கிறார் அண்ணாமலை, அந்த எடப்பாடி பிரச்சாரத்தில் கூட்டம் வருது, வேணுன்னா சேர்ந்து மேடை ஏறி பேசுவோம். இதைத்தான் முதல்ல குறிப்பிட்டிருந்தோம். எடப்பாடியும் அதாவது ஒரே இதுன்றதோட யங்ஸ்டர் வேணும் உங்களுக்கு. அந்த பக்கம் விஜய் ஓட்டு வருதா இல்லையா, விஜயோட கட்சிக்காரன் விஜய் பிடிக்கும் சினிமாவில், ஆனால் ஓட்டு சீமான் இன்னும் வர்ற மாதிரி தான் பேசுகிறானுங்க, விவரமாக பேசுகிறானுங்க இருபத்தஞ்சி வயசு பசங்கள்லாம். அப்போ பார்க்குறதுக்கான கூட்டம் தான் வருது விஜய்க்கு. நம்ம சீமான் கூட சொல்கிறார் நயன்தாராவுக்கு வரும், ரஜினிக்கு வரணும். அந்த அந்த பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் விவரம் வர்றான். அதாவது அந்த எம்ஜிஆரோட சரி, அதெல்லாம் வரட்டும், பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. அப்போது அண்ணாமலைகிட்ட இருக்கிற கூட்டம் இப்போ சொல்கிறத பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நாங்கள் வந்து ஓட்டை போட மாட்டோம், இல்லை வேறு எதாவது பண்ணுவோம் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அதை புரிஞ்சு வரும்போது இவங்க ஐம்பது தொகுதி கேட்குறாங்க அப்படின்னா, இது தினகரன் இங்கே அடாப்ட் அக்காமடேட் ஆவான்றது ரெண்டாம் பட்சம்.
இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். எடப்பாடி தான் வரமாட்டேன்னா சொல்கிறாரு சூடாக. என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இப்போ வைகோ ஒரு கட்சி தனியாக வரப்போகுது. அதுலேருந்து சத்யான்றவர் ஒரு ஆரம்பிக்க போகிறார். இன்றைக்கி அண்ணா பிறந்த நாளைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டார். அதே சின்ன கட்சி தான், அதுலேருந்து வெளில வர்றாரு. இந்த பையனை குழந்தைங்க ஏதோ தகராறாகி எப்படி பாமக மாதிரி அதே மாதிரி மதிமுக வைகோ இதாகுது. இதை பற்றிலாம் டெபிட் பண்ண மாட்டேன் நான். உடனே பாமக பேசுகிறோம், அண்ணாமலைங்கிறேன், இதைத்தான் சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்போ என்னென்னா இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அதை பற்றிய மக்கள் பார்ப்பாங்க, கவன சிதறல் ஏற்படும். ஏன் ஒன்றும் செய்யாத ஆட்சி லட்சணத்தில் திருப்பி வந்து ஏதோ சொல்லி உட்காரலாம் பார்க்குறேன். இங்கே ஒன்று இங்கே எழுபத்தெட்டு ஓட்டருக்கு கூட்டணி இருந்தாலும் இன்டாக்ட் இல்லை, அது இருக்கா மாதிரி இருக்குது. அதில் ஆக்சுவலி டிஎம்கேக்குள்ளேயே சீனியர் ஜூனியர் பிரச்சனை இருக்குது. அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்கிறது இல்லை, சொல்லவும் மாட்டோம். காசை கொடுத்து அமுத்தி வச்சிருக்கு போயிடு, அதுதான் இங்கே நடக்குது. அப்போ எல்லாம் இந்த பக்கமே ஒரு சாராக போயிட்டுருக்குது. அதனால் இப்போ வந்து மறுபடியும் மீண்டும் எடப்பாடி இருக்காருனாலும் அவரோட வசீகர மாதிரி அண்ணாமலை வேணுங்க. அதுதான் இங்கே குறிப்பிடுறது. அண்ணாமலை வித்தா கம்பெனியோடு போனால் தான், பிரச்சாரத்துக்கு போனால் தான் எடுபடும். நயினார் உட்பட அவன் ஆயிரம் சொல்லலாம் போய் மேலே அண்ணாமலை அண்ணாமலை இருந்தால் தான், இல்லாட்டி அவ்வளோதான். அந்த கா காற்று பிடிங்கின பலூன் மாதிரி தான் பாஜக உட்பட அதிமுக பார்த்தீங்கல்ல, தனிச்சு நிற்கும்போது என்ன வேணா அதிமுக என்டிஏவாக தனிச்சு எம் எம்பி நடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு. ஸோ இது பின்னணியில் திமுக இருக்குன்னா அவங்க தான் பார்க்கணும். திமுக இருக்குது அப்படின்னா இப்போ சென்ட்ரல் தான் இதை ஸ்டெப் எடுத்து பண்ணணும். ஒன்றுமே இல்லை, அவங்ககிட்ட இருக்கிற ஊழலெல்லாம் கொடுத்துருக்காரு அண்ணாமலை. அதெல்லாம் டிசம்பர் ஜனவரி வாக்கில் ஒன்று ஒன்றா எடுத்தாருன்னா அதை எடப்பாடி சொல்லுவார். அதை எடுத்து ஆப்படிச்சு விட்டு கைது இது பண்ணால் தான் மக்கள் மத்தியில் அவன் டிகிரேட் ஆகும். ஒன்றும் செய்யாதான் பாரு கொள்ளை அடிச்சிருக்கான்றதை இல்லைன்னா பிஜேபிக்கு இது பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்தடுத்த நடவடிக்கை பார்ப்போம் ஒன்று. அப்புறம் இந்த திமுக என்ன கள்ளச்சாராயத்தில் இறந்து பத்து லட்சம் கொடுத்தாலும் அந்த புத்தி போகிறதில்ல. இப்போ ஒன்று அண்ணாமலை குறிப்பிட்டிருக்க பாருங்க. ஈரோடு மாவட்டம் சேர்ந்த திமுக வார்டு கவுன்சிலர் சுரேஷ்குமார் கள்ளச்சாராயம் விற்றதாக கைது செய்யப்பட்டார். அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் விநியோகிக்கும் அரசு மதுபானம் மட்டும் டிஆர் உட்பட எல்லாம் நடத்தலாம். முன்னாள் மந்திரி எல்லோரும் உட்பட எல்லா ஆட்களும் கட்சிக்காரங்கெல்லாம். அப்போ அடிமட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க? கொள்ளைப்புற அமைப்புகளை இயக்கி கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்கிறாங்க. அதானே அங்கேயும் நடந்தது அந்த மரக்காணத்துலையும். எண்ணற்ற உயிர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிறோம். ஸோ தமிழகத்தை மீண்டும் மீண்டும் துயரங்களிலும் வரலாறுகான உயிரிழப்பையும் கண்ட போதிலும் இது சிறிதும் கற்றுக்கொள்ளவில்லை. மரூர் ராஜா, கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி, இப்போ சுரேஷ்குமார் அவர்களை இணைக்கும் பொதுவான விஷயம் என்னென்னா அவர்கள் திமுக சேர்ந்தவர்கள். ஒவ்வொருவரும் கள்ளச்சாராயம் கொடிய வியாபாரிகள் ஈடுபட்டு அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னுக்கு தள்ளி கொண்டு போயிட்டான் திமுக. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வந்து ஒன்றுமே தெரியாமல் தேனாரும் பாலம் ஓடுது ஸ்டாலிங்கிற கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.